பாலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் இருந்தா கூட ஒரு 15 கவுண்டர் போட்டுருவேன்.
ம்.
இப்போ உன்ன மாதிரி ஒரு ஆளை வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணும்போது நீ சும்மாவும் இருக்க மாட்டே.
நம்ம ஆட்டம்னா ஒழுங்கா ஓடணும். வேற ஆட்டம்னா நம்ம கண்ணாபின்னு ஓட்டலாம்.
ஆக்சுவலி இது நான் ரஜினி சாருக்கு எழுதின கேரக்டர் அந்த காந்திங்கிறது.
அப்படியா?
ஆமா.
அந்த பாலாஜி சார் கேரக்டர் வந்து ரஜினி சாருக்கு எழுதி வச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட 4 மாசத்துல கிட்டத்தட்ட 51 கிலோலேருந்து 75 கிலோ.
திடீர்னு ஒரு கருப்பு சட்டை போட்டு தம்பி ஒரு வீடியோ போடுறான், வேற மாதிரி இருக்கான். காந்தி கண்ணாடி ஆடியோ லான்ச்சா மிரட்டி விட்டீங்க போல் இருக்கு.
ஐயோ
இல்ல யாரும் எதிர்பார்த்து என்ன எல்லா ஜானர்ல இருந்தும் நபர்கள் வந்துட்டாங்க. இவன் எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துட்டே இருப்பான். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் 498 மார்க் வாங்கியிருக்கான்.
ஐயோ.
டேய், என்னடா அவன் இவ்வளவு படிச்சிருக்கான் அப்படின்னு. ஸ்போர்ட்ஸ்லயும் பரபரப்பா இருந்தியா?
ஆமாண்ணே, நான் பால் பேட்மிண்டன் ஸ்டேட் வின்னர்ண்ணே.
டேய்
ஆமா, என்கிட்ட ஃபார்ம் 2 இருக்குது.
என்னடா அவன்? மக்கள் நிறைய பேர் உன் மேல பயங்கரமான நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ம்.
பாலா அரசியலுக்கு வரட்டும், அப்புறம் எங்க அண்ணா வரட்டும்.
ஐயோ,
நீ ஏதாவது ட்ரஸ்ட் மாதிரி ஏதாவது வச்சிருக்கியா தம்பி?
ஒண்ணுமே கிடையாதுண்ணே, ட்ரஸ்டே கிடையாது.
இல்ல அப்புறம்
இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான், வேற ட்ரஸ்ட்.
எல்லாத்துக்கும் ஒரு கவுண்டர் வேற வச்சிருப்பான். நாளைக்கு காந்தி கண்ணாடி ரிலீஸ் ஆகுது. ஏற்கனவே ஷெரீஃப், பாலா, நமிதாலாம் வந்து பயங்கர பில்டப் சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு படம் வருது.
அண்ணா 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 பில்டப் பண்ணாங்கண்ணா அண்ணா. ஐயோ
வெறும் பாலானோட தான் அதாவது டைட்டில்
ஐயோ, வெறும் பாலா, அறிமுகம் பாலா, அவ்வளவுதான்.
அறிமுகம் பாலா தானா?
ஆமா ஆமா.
ஓகே,
ஐயோ, பக்கு பக்குன்ற கேட்கும்போது.
உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். திரும்புற பக்கமெல்லாம் படத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க காந்தி கண்ணாடி படக்குழுவினர். எப்படி இருக்கீங்க பாலா?
அண்ணா சிறப்புண்ணே சிறப்புண்ணே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப நன்றி. நானும் அண்ணனும் வந்து ஃபோன்லேயே பேசிகிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக ஃபோன்லேயே லவ் பண்ணுற மாதிரி ரொம்ப வருஷமா அண்ணன் நானும் ஃபோன்லேயே பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம், ரொம்ப வருஷமா.
ரொம்ப சந்தோஷண்ணே. அது உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், உங்களோட தீவிரமான ஃபேன் நானும் சொல்லியிருக்கிறேன்.
ரொம்ப நன்றி தம்பி, உன் அன்புக்கு நன்றி தம்பி.
லவ் யூண்ணே, லவ் யூண்ணே,
இந்த அன்பை போகிற இடத்துலலாம் வந்து அப்படியே பரப்புறனால தான் பாலாக்கு பின்னால் எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
லவ் யூண்ணே.
அடுத்தா வந்து என்ன தம்பி உங்கள் டேரக்டர் நீங்களுமே பார்க்குற கண்ணன் தம்பி மாதிரி இருக்கீங்க இல்லை?
ஆமாம், நாங்கள் அண்ணன் தம்பி தானே. ரொம்ப ஆளு.
நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு பாலாவோட அண்ணன் போல் இருக்குது அப்படின்னு நினச்சேன். நான் ஆடியோ லான்ச்லலாம் பெருசாக ஃபாலோ பண்ணல. சொன்னாங்களா நிறைய பேர் அதை?
இல்லை, நாங்கள் ஆக்சுவலி உண்மையிலேயே நாங்கள் ஒரு 7-8 வருஷமாவே அண்ணன் தம்பி தான் நாங்கள்.
சரிடா தம்பி, அதுக்கு சொல்ல
இல்ல அவருக்கு ஏற்கனவே நிறைய பேர்
ஆனா அவரு
உண்மையாலுமே பார்க்குற கண்ணன் தம்பி மாதிரி இருக்கு.
சொல்லியிருக்காங்க.
இல்ல, அவரை பார்த்தா எனக்கு அண்ணன் தம்பி சொல்ல மாட்டாங்க, அட்லி சாரோட அண்ணன் தம்பி தான் கேட்பாங்க.
அப்படியா?
ஆமா, சீரியஸா நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே யார் இவர் அட்லி சார் மாதிரி இருக்காரு அப்படிதான் சொல்லுவாங்க.
ஓகே.
ஆக்சுவலி வந்து வீட்லயே சொல்லியிருக்காங்க, அண்ணன் அண்ணன் மாதிரி தான் இருக்கீங்க.
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி தான் இருப்போம்.
ஆமா ஆமா ஆமா.
பாலாவை இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா, பாலானா எப்பவுமே ஜாலியாக ஏதாவது கவுண்டர் போட்டே இருப்பான், சிரிச்சுக்கிட்டே இருப்பான், அப்படி இருக்கும். திடீர்னு சினிமாவில் ஒரு சீரியஸான சீன் அப்படிங்கும்போது தேட்டரில் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து பெரிய மெனக்கடல் இருக்கணும். இல்லைன்னா ஒரு சீரியஸான விஷயங்கும் போது பாலா எந்த அளவுக்கு இமோட் பண்ணுறாங்கிறது ஒரு பெரிய கொஷின் தான். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு சேலஞ்சாக இருந்துச்சு?
இல்லை, எனக்கு ஆக்சுவலி அது கஷ்டமாவே தெரியல.
ம்,
நாங்கள் ரொம்ப ரெண்டு பேரும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் அதை.
அப்படியா?
Because வந்து இங்கே ரெண்டு இருக்கு, டேரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட்னு இருக்குல்ல, is a director artist.
Ah
So அதனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, நான் கஷ்டப்படலை.
பாலா, நான் வந்து திடீர்னு உன்னை ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறேன். பார்த்தா ஹீரோ ஆயிட்டியாடா தம்பி. எல்லாருக்கும் என்ன பாலா வேற மாதிரி ஆயிட்டீங்க. அதாவது நீ எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பேங்கிறது உனக்கு தான் தெரியும். பட் இருந்தாலும் ஒரு 6-7 மாதம் கேப்பில் பார்க்கும்போது பாலா வேற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன தம்பி பண்ண?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது நம்ம ஹீரோவா பண்ணணும்னா அதுக்கு நிறைய ஏதாவது பண்ணணும், ஹோம்ஒர்க்லாம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுதான் எனக்கே வந்து பயம் வந்துச்சு. முத முதல்ல படம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க அதெல்லாம் ஃபிசிக்கலாக டிரான்ஸ்மிஷன் ஆகும் அப்படிலாம் சொல்லவே இல்லை. பட் எனக்கு ஒரு பயம், ஏன்னா கரெக்டாக போய் நிற்கணும் ஃப்ரேமில். லாரன்ஸ் அண்ணா வந்து ஒரு வார்த்தை சொன்னார், அது வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. ஹீரோ ஆகணும்னா ஜிம்முக்கு போகணும், டயட் இருக்கணும், மெயின்டெயின் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ அப்படியான்னு கேட்டேன். பட் இல்லடா இப்படி இருந்தா தான் நான் சொல்லியிருக்கிறேன், அதெல்லாம் கரெக்ட்டா இருக்கணும் அப்படின்னு நாங்கலாம் பேசும்போது சொன்னாரு. அத கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டேன். சீரியஸா கொஞ்சம் பயம் இருந்துச்சு.
ஆ. ஏன் பாலா, உனக்கு வந்து ஆக்சுவலி வெயிட் போடுறதான பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும் இல்லை?
ஆமா.
எவ்வளோ சாப்பிட்டாலும் வெயிட் போட மாட்டேன்னு.
ஆமாண்ணே.
ஆ
இல்ல எனக்கு கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷமா நான் அதுக்கு மெனக்கெட்டதே கிடையாது. ஆனா நெறையா சாப்பாடு ரைஸா சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ
ஆனா எனக்கு ஏறாது. அப்புறம் தான் தெரிஞ்சது இது எந்தெந்த மாரி சாப்பிடணும். புரோட்டீன் எடுத்துக்கணும், ஃபைபர் எடுத்துக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் கார்போ எடுத்துக்கணும்.
ஆ
இதெல்லாம் பாரு இந்த அளவுக்கு எனக்கு தெரியுது. இந்த பேஸ்ட்டுக்கு பின்னாடி போட்டிருப்பாங்களா கார்போ இவ்வளவு, ஃபேட் இவ்வளவு, அந்த அந்த பிஸ்கட் பாக்கெட் பின்னாடிலாம்.
ஆ. அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?
ஸோ அந்த மாதிரிலாம் இப்போ தான் தெரியுது. ஓகே சீரியல்ஸ், பல்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய தெரியுது. ஸோ இப்போ தான் கரெக்டாக அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு ப்ரோட்டீனாக ஹெவியாக சாப்பிட்றது.
ஆ
8 வேளை சாப்பிடுவேண்ணே.
ஆ.
கிட்டத்தட்ட 4 மாசத்துல கிட்டத்தட்ட 51 கிலோலேருந்து 75 கிலோ.
இல்லை, அந்த 4 மாதம் டிரான்சிஷனுங்கிறது பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு. திடீர்னு ஒரு கருப்பு சட்டை போட்டு தம்பி ஒரு வீடியோ போடுறான், வேற மாதிரி இருக்கான். என்னடா அவன், சரி ஹீரோ ஆகிறதுலாம் ஓகே, பட் ஒரு 4 மாசத்துல எப்படி இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்? ஏன்னா ஆரம்பத்துலேருந்து என்னென்னமோ கெட்டப்லாம் போட்டிருந்த நீ டிவியில், திடீர்னு இந்த ஹீரோ கெட்டப் வந்து பயங்கர ஆச்சரியமா இருந்தது.
ஆமாண்ணே. கரெக்டு தான்.
சரி, அதுதான் வந்து ஷெரீப் கிட்ட ரொம்ப சீரியஸான ஒரு விஷயத்த நீங்கள் பேசியிருக்கீங்களோ அப்படின்னு தோணுச்சு படத்தை ட்ரைலர் பார்க்கும்போது. ஏன்னா இப்போ உங்கள் ட்ரைலரில் வந்து சீரியஸாகவே நிறைய இடங்கள்ல பாலா ரொம்ப சீரியஸான விஷயங்களை பேசினா, நிறைய இமோஷனல்லாம் இருக்குது. பாலா வச்சு ஒரு ட்ரைலர் கட்டுன்னு வரும்போது டக்குன்னு அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு போனது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அது ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக கூட நீங்கள் வச்சிருந்துருக்கலாம், ட்ரைலர்லேயே இருக்கட்டும் அப்படின்னு ஏன் முடிவு பண்ணீங்க?
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் அது நீங்கள் பேசணுன்றதுக்காக தான் பண்ணது. அது எல்லாருமே அதை கேட்கும்போது செம்ம, நான் என்ன இன்டென்ஷனில் அதை பண்ணமோ அது ஆக்சுவலி ஒர்க் ஆயிருக்குன்னு தான் பயங்கர ஹாப்பியாக இருக்குது. Because வந்து ஒரு 150 100லேருந்து ஒரு 200 வரைக்கும் டிக்கெட்டு பே பண்ணிவிட்டு நான் பாலா படத்துக்கு வரேன் அப்படின்னு ஒருத்தவங்க தேட்டருக்கு வராங்கன்னா, நான் டெலிவிஷனில் பார்க்குற பாலாக்கும் தேட்டரில் பார்க்குற பாலாக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு ஒர்த்தியான கொஸ்டின் இருக்குல்ல, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த ஆன்சரை நான் படத்தில் நீங்கள் வர வச்சு உங்களுக்கு பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக நீங்கள் டிஃப்ரெண்ட்டான பாலா தான் பார்ப்பீங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ட்ரைலராக பண்ணிட்டோம்னா டெஃபினட்டாக அது அட்டென்ஷன் க்ரியேட் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தது. ஆல்சோ அந்த கேரக்டருக்கு அது தேவைப்பட்டுச்சு, அது பயங்கரமாக ஒர்க் ஆயிருக்கு. ஆல்சோ ரொம்ப சீரியஸான ஒரு விஷயத்த படத்தில் பேசியிருக்கோம்.
அடுதான் வந்து நமிதா படத்தோட ஹீரோயின்.
ஹாய்.
ஸோ எல்லா இடங்கள்லையும் வந்து தம்பியே சொல்கிறான், ஏகப்பட்ட ஹீரோயின்ஸ் வந்து இதை கேட்டுட்டு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
Correct.
ஸோ அதை தாண்டி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது வந்து தம்பி வந்து எங்கள் வீட்டு பிள்ளை, அதனால் இதுக்கப்புறம் வர இந்த மாதிரி ஸ்டேஜில் சொன்ன ஹீரோஸோட வளர்ச்சிலாம் அடுத்த 2-3 படங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நாங்கள் நிறையா பார்த்துட்டோம்.
எஸ்.
ஸோ நீங்கள் எப்படி எந்த பாயிண்ட்ல இது வந்து உங்களுக்கான படம் அப்படிங்கிறத முடிவு பண்ணீங்க நமிதா?
ம். இதுல நெறைய விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு கதை நல்லா இருக்குன்னா, நம்ம அந்த படத்துல கலந்துக்கிறது ஒரு பெரிய பிரிவிலேஜ். கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்டுங்கிறது, இதுல பாலாஜி சக்திவேல் சார் நடிக்கிறாரு, அர்ச்சனா மேம் நடிக்கிறாங்க. 2 பேரும் கொஞ்சம் லெஜெண்டரியான சாருனா டைரக்டராவும், இப்போ ஆக்டராவும் நெறைய நல்ல படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. மேம் எவ்வளோ வருஷமா 2 வாட்டி நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க. இவங்களோட ஆக்ட் பண்ணுறது ஒரு பெரிய பாக்கியம்ல. So why will I not be part of it? ஆமா.
அடுத்து வந்து ஷெரீப் கிட்ட இன்னொரு கொஸ்டின் கேட்கணுன்ட்டு இருந்தேன். பாலாஜி சக்திவேல் சாரோட கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக பண்ணுவார். எந்த பாயிண்ட்ல அவர் பண்ணால் நல்லா இருக்கும்னு யோசிச்சிங்க? ரெண்டாவது, இது நான் இந்த ட்ரைலர் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். பாலாஜி சக்திவேல் சார் பாதிக்கப்பட்ட ஒரு விஷயத்த தம்பியை வச்சு ஏதோ பண்ண போறீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. நம்ம பார்த்தா தெரிஞ்சிடும். பட் இவங்க ரெண்டு பேத்துக்குமான அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எந்த பாயிண்ட்ல இதை வந்து பாலாஜி சக்திவேல் சார் பண்ணணும்னு யோசிச்சிங்க?
இல்ல, இது நாங்கள் கதை நானும் பாலாவும் டிஸ்கஸ் பண்ணும்போது நான் ஃபஸ்ட் டைம் நரேட் பண்ணேன். பாலாக்கு நரேட் பண்ணும்போது he ready to do. Actually இது நான் ரஜினி சாருக்கு எழுதின கேரக்டர் அந்த காந்திங்கிறது.
அப்படியா?
ஆமாம்.
ஆ.
ஸோ இதே மாதிரிடா இந்த ஐடியாவில் இருக்குடா அப்படின்னு இவன் கதை கேட்கும் போதே பாலாக்கு வந்து இது பாலா சக்திவேல் சார் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாலா
ஆ.
அந்த பாலாஜி சார் கேரக்டர் வந்து ரஜினி சாருக்கு எழுதி வச்சிருந்தாரு. ஃபியூச்சர் ரஜினி சாரை வச்சு படம் பண்ண எப்படி இருக்கும்?
அப்படி
ஆமாம், ஓகே. அப்போ அது ரஜினி சார் பண்ணியிருந்தாருன்னா பாலா கேரக்டர் யார் பண்ணியிருக்கான்னு யோசிச்சிருந்தீங்க?
இல்லை, அது நான் ஆப்ஷனே யோசிக்கல.
அதுவும் பாலாவே பண்ணியிருக்கலாம்.
ஆமாம், அது இல்லை, அது நான் யோசிக்கல, அப்போ யோசிக்கல. 2019 எழுதின கதை அது. ஸோ பாலாக்காக இது சொல்லும் போது ஐ செட் இல்லடா, இது ஃபியூச்சரில் எனக்கு இந்த படம் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, இது பிகினிங்லேயே நான் பண்ண வேண்டிய படம். ஆல்சோ என்னோட ஐடென்டிட்டியாக நான் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். gandhi kannadi ஷெரீஃப்னா எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஐடியாவில் தான் இந்த படம் பண்ணுது. ஸோ வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயத்த இந்த கதையில பேசியிருக்கோம்.
என்ன?
எந்த பாயிண்ட்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இவ்வளோ சீரியஸான ஒரு விஷயத்த பண்ணலாம்னு உங்களுக்கு தோணுச்சு? ஏன்னா இவ்வளோ நாளாக ஜாலியாக பண்ணிட்டோம், சேஃபர் சைடுக்கு நம்ம அந்த மாதிரி போய் முதல்ல ரெஜிஸ்டர் ஆகிப்போம் அப்படிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் அறிவுரைகள்லாம் வந்திருக்குமே.
இல்ல. இதுலயும் ஜாலியா தானே இருக்கு.
ஆ.
ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் 2 பேரும் த்ரூ அவுட் காமெடி ஒண்ணு பண்ணலாம்னு தான் பேசினோம்.
ம்.
பேசும்போது ஐய்யய்யோ! ஓகே நல்லா தான் இருக்கு. நல்லா தான் இருக்கு. அப்படி தான் இருந்துச்சு. நல்லா சூப்பர் கதை அது.
நல்லா இருக்கு அப்படி இருந்துச்சு.
நல்லா இருக்கு அப்படி தான் இருந்துச்சு. இல்ல வேற ஏதாவது ஒண்ணு பண்ணலாமான்னு சொல்லிட்டு நானும் சொல்லும்போது கரெக்ட்டா அவரும் சொன்னாரு. இல்லடா வேற ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னும்போது இந்த கதை சொன்னாரு. கேட்டு 20 நிமிஷத்துலயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டேன். ஸோ ரொம்ப சூப்பரா இருந்துச்சு கதை.
ம்.
நானே சொல்லக்கூடாது. இது சீரியஸ் மட்டும் கிடையாது. இதுல காமெடி தான் இருக்கும். இந்த கதையில காமெடி தான் இருக்கும். ஒரு ஒரு லவ்வை பத்தி பேசுற படமா இருக்கும். செம்ம ஜாலியா இருக்கும். அதுல ஒரு குட்டி எமோஷன் இருக்கும்.
சரி, இப்போ பாலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் கூட ஒரு 15 கவுண்டர் போட்டுருவேன். இப்போ உன்ன மாதிரி ஒரு ஆளை வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணும்போது நீ சும்மாவும் இருக்க மாட்டே.
ம். <laughs>
இதில் இதை வச்சுக்கலாமா இதை வச்சுக்கலாமா அப்படின்னு ஏகப்பட்ட வேலையில பார்த்துருப்பியே.
இல்ல இதுல பார்க்கவே இல்ல.
அப்படியா?
ஏன்னா நம்ம ஆட்டோனா ஒழுங்கா ஓட்டணும். வேற ஆட்டோனா நம்ம கண்ணாபின்னு ஓட்டலாம்.
<laughs>
நம்ம ஆட்டோ இல்ல கரெக்டா ஓட்டணும். அதனால வந்து நானே இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் பண்றேன்னா நானே ஃபர்ஸ்ட் இது ஓகேவா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு யோசிப்பேன்.
ம்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி எதுவுமே நாங்க வந்து பிளானே அப்படி பண்ண வேணாம். கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணலாம். கதைக்கு என்ன தேவையோ பண்ணலாம் அப்படி தான் பிளான் பண்ணி கரெக்டான ஒரு மீட்டர்ல தான் பண்ணியிருக்கோம்னு நம்புறோம்.
ம். ஓகே.
பார்த்தவங்களும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க எல்லாரும்.
சரி நமிதா, நீங்க சொல்லுங்க. இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் gandhi kannadi நமிதாவுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு நம்புறீங்க?
ம்.
ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல ஒரு ஹீரோயினா முடிஞ்சதுக்கப்புறம்.
ஓ! Correct, correct.
Ah.
I think இதுவும் நான் உங்க போன கேள்வியில நான் ஆன்சர் பண்ணணும்னு நெனச்சேன். ஒரு 3வது விஷயமா எனக்கு பாலா இந்த படத்துல இருக்கிறது ஒரு பெரிய பிளஸ்ன்னு தான் நான் நெனைக்கிறேன். நெறைய பேர் ரிஜெக்ட் பண்ணதா இருந்தாலும், நான் என்ன நெனைக்கிறேன்னா, இது தமிழ்லயே ரொம்ப லவ்டான, ரொம்ப அப்ரிஷியேட்டடான, ஒரு நெகட்டிவிட்டி அவ்ளோ இல்லாத, காசிப்பே இல்லாத ஒருத்தர் பாலா.
ம். ஆமா, ஆமா.
ஓகே.
அப்படின்னா ரொம்பவே லவ்டான ஒரு பெர்சன்.
ஆமா.
அப்படி ஒருத்தரோட பேரா நம்ம பண்ணும்போது, நம்ம அவங்க வீட்டு பையன்னா, அவங்க வீட்டு மருமகள் தானேண்ணா. ஸோ எனக்கு எவ்ளோ வரவேற்பு கிடைக்கும், எவ்ளோ லவ் கிடைக்கும், அப்படிதான் நான் யோசிக்கணும்.
ஐயோ.
ஐயய்யோ! பாலா தப்பா நெனச்சுக்காதீங்க, காசிப்.
ஐ சே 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 இதுல என்னங்க சே சே.
அக்கா பொண்ணு இல்ல.
ஆமா, அக்கா பொண்ணு.
அக்கா பொண்ணு அந்த மாரி. ஆமா.
ஸோ நான் அந்த ஒரு இதோட தான் நான் படத்துக்குள்ள வந்தேன். So I think after the movie releases also Bala கிடைச்ச லவ்வோட ஒரு 1% எனக்கு கிடைச்சா கூட ஒரு பெரிய வரவேற்பா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா ஆக்சுவலி உன்னோட இந்த டிரான்சிஷன்ங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுடா தம்பி. ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஒரு டிவியில் ஜாலியாக பண்ணிட்டு இருந்த ஒரு பையன், அப்புறம் திடீர்னு பார்த்தா பாலா எல்லாத்துக்கும் ஏதோ ஹெல்ப் பண்ணுறான்.
ம். ம். ம்.
அப்புறம் பார்த்தா மக்கள் பாலா பின்னால் நிறைய பேர் உதவி கேட்குறாங்க. எங்கே எந்த பிரச்சனைனாலும் அந்த கமெண்ட்டில் போய் பார்த்தா நீங்கள் பாலாகிட்ட கேளுங்க. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அது வந்து ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கு இது இருக்கும், அவர்கிட்ட கேளுங்க.
ம்.
இப்போ வந்து நீங்கள் பாலாட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது.
ம்.
இப்போ எவ்வளோ மெசேஜ் வருது உனக்கு ஹெல்ப்னு ஒரு நாளைக்கு?
அண்ணா,
எவ்வளோ பேர் இருக்கீங்க உங்கள் டீமில்? ஏதாவது வச்சிருக்கேன் டீம்லாம் இல்லையா?
டீம்லாம் ஒண்ணுமே கிடையாதுண்ணா. நானு ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஒரு 2 பேர் 3 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். அவ்வளோதானே.
ஆ.
நான் மேக்ஸிமம் எல்லாத்தையும் போயிட்டு பசங்க தான் பார்ப்பாய்ங்க.
ஆ.
பார்த்துட்டு யாருக்கு என்ன தேவையோ கேட்பேன்.
எதில் இன்ஸ்டாவில் கேட்பாங்களா இல்லை ஃபோன் பண்ணுறது?
ஆனா இல்லண்ணே, என்ன ஈஸியா ரீச் பண்ணலாண்ணே.
ஆ. ஆ.
ரொம்ப ஈஸியா ரீச் பண்ணலாம். நமக்கு பெருசா அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஆள்லாம் கிடையாது. ஈஸியா இன்ஸ்டால ரீச் பண்ணா ரீச் பண்ணலாம். மெயில்ல ரீச் பண்ணலாம். இல்ல என் ஃபோன் நம்பர் மேக்ஸிமம் இருக்கு. என் ஃப்ரெண்டு நம்பர் எல்லாத்தையும் இருக்கு. அது எல்லாத்தையுமே இருக்குது. ஸோ அவங்க கேட்டாங்கன்னா நம்ம கரெக்ட்டா ரீச் பண்ணிடலாம். எனக்கு என்னன்னா கிட்டத்தட்ட நம்மகிட்ட கேட்கறவங்க எல்லாத்தையும் இப்போ என்னால என்கிட்ட ஒரு சில லட்சங்கள் என்னால பண்ண முடியும். எனக்கு என்னன்னா அடுத்து கோடிகள்ல பண்ணணும்னு ஆசை இருக்கு.
ஆ.
ஸோ அதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கேன். ஸோ பெருசா இப்போ ஒரு 10 பேருக்கு பண்றோம்னா அடுத்து 100 பேருக்கு பண்ணணும். அடுத்து 200 பேருக்கு பண்ணணும். அடுத்து 500 பேருக்கு பண்ணணும். 1000 பேருக்கு பண்ணணும். அப்படி தான் வைடர் ஆக்கிட்டே போகணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அதுக்கான ஓட்டம் தான் ஓடிட்டு இருக்கேன் நான்.
இன்னொன்று தம்பி, நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். சரியா? ஒரு பையன்கிட்ட வந்து உன் ஃபோட்டோ வச்சு அந்த பையன் சைக்கிளை தான் ஓட்டிகிட்டு இருக்கிறான்.
ஆமா, ஆமா, ஆமா. பார்த்தேண்ணே நானும்.
அதில் பார்த்தா ஒரு போலீஸ்காரர் வந்து அவன்லாம் நல்லா இருப்பான், அந்த பையன்லாம் நல்லா இருக்கணும், அவன்லாம் வந்து கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு.
ம். ம். ம்.
இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் தம்பி. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
கண்டிப்பா. ம்.
இந்த பையன் போகிறான்னா போலீஸ் வந்து திட்ட போகிறார் போல் இருக்கு அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஒரு பயங்கர ஒரு சந்தோஷம், அவன் நல்லா இருக்கணும்னு வேண்டி அவன்லாம் வந்து அவ்வளோ நல்லா இவ்வளோ அன்பை கொடுக்குறாங்கும் போது உனக்கு இது எப்படி இருக்குது?
அதான் நான் இதுக்கு எவ்வளோ நன்றி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. நன்றிக்கு மேல எவ்வளோ மக்கள் தானே இன்னைக்கு நான் இங்க இருக்கேன்னா அந்த மக்கள் தான் முக்கியமான காரணம். அவங்களுக்கு கடைசி வரைக்கும் உண்மையான ஒரு சேவகனா நன்றியோட இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நான் இங்க இருக்கிற நான் சாப்பிட்றேன் எல்லாமே மக்கள் கொடுத்தது தான். மக்கள் வந்து ஒரு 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 படம் பார்க்குறேன்னா அதில் வர காசு தான். ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், ஷோ போறேன்னா மக்களுடைய காசு தான். அப்போ அவங்க போட்ட பிச்சை தான் நான் வாழ்கிற வாழ்க்கை. அப்போ அவங்களும் நான் கடைசி வரைக்கும் நன்றியோட இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை எல்லாமே.
ம்.
அவங்க பண்ணுறதுக்கு நான் பண்ணுறது ஒரு மேட்டரே கிடையாது. அவ்வளோதான்.
ஆனால் நீங்கள் காந்தி கண்ணாடி ஆடியோ லான்ச்சை மிரட்டி விட்டீங்க போல் இருக்கு.
ஐயோ!
இல்லை யாரும் எதிர்பார்த்து என்ன எல்லா ஜானர்ல இருந்தும் நபர்கள் வந்துட்டாங்க. சரி விட்டு கேட்போம். ஆடியோ லான்ச்சுங்கிறது வந்து இன்னைக்கு உங்கள் ஆடியோ லான்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு உச்ச நட்சத்திரத்தோட ஆடியோ லான்ச் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. மேடையில் இருந்த எல்லாருமே பெரிய பெரிய நடிகர்கள், அவ்வளோ பெரிய க்ரௌடு, அவ்வளோ மக்கள். அது ஒரு இயக்குனர் அது கண்டிப்பாக ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம். பாலா உங்களுக்கு பல வருடமாக தெரிஞ்சிருந்தாலும் இந்த வளர்ச்சி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நாங்கள் படம் ஆரம்பிக்கும் போது இது இவ்வளோ பெருசாக வரும்னு நாங்கள் எங்கள் யாருக்கும் தெரியாது, எதிர்பார்க்கலன்றதை தாண்டி பாலாக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
ம். ம்.
நாங்கள் ஒரு படம் பண்ணணும்னு நினச்சோம், அவ்வளோதான். பட்டு அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தே இந்த படத்துக்கு மேலே இருக்க எக்ஸ்பெக்டேஷன், மக்கள் கொடுத்த லவ், அது வந்து அன்பிரடிக்டபிள். ஸோ ஆல்சோ இது வந்து ப்ரொடியூசர் வந்து இந்த ஆடியோ லான்ச்சே எங்கள் எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் தான். இவ்வளோ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஸ்டாரோட பெரிய டைரக்டரோட ஒரு படத்தோட ஆடியோ லான்ச் மாதிரி நானே எனக்கு அன்றைக்கி எமோஷனாக தான் பேசினேன்.
ம்.
எனக்கு என்ன பேசுதுன்னே தெரில. யூஸ்வலாக பேசிடுவேன், அன்றைக்கி என்னால் பேசவே முடியல. பயங்கர ஹாப்பியாக இருந்தது, சர்ப்ரைஸாக இருந்தது. பட் ஒரு ப்ரொடியூசர் இந்த படத்தை இவ்வளோ நம்புறாரு அப்படின்னு எனக்கு அங்கேயும் எனக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஸோ டெஃபினட்டாக அந்த ஆடியோ லான்ச் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்ததோ அந்த படமும் அப்படி தான் இருக்கும்.
இந்த இன்டர்வல் பிளாக் பற்றி சொன்னீங்க. எல்லாத்துக்கும் டெஃபினட்டாக கனெக்ட் ஆகும். இந்த கனெக்ஷன் எப்படி கோவமாக இருக்குமா, இல்லைனா அழுகையாக இருக்குமா, எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள்.
ஆக்சுவலி உங்களை ஒரு ஒரு மொமெண்ட்டுக்கு கொண்டு போவோம், எல்லாரையுமே ஒரு மெமரிஸ்க்கு கொண்டு போவோம்.
ம். ம்.
இந்த கதை வந்து நான் ஒரு news paper cut plus news visual பார்க்கும்போது இன்ஸ்பயர் ஆனது தான். ஒரு பயங்கர எமோஷனான ஒரு நியூஸ் அது.
ம்.
அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் ஒரு ஒரு நிறைய மனிதர்களை நம்ம பார்க்குறோம்ல, ஒரு சிலர் பணத்துக்காக ஓடுவாங்க, சிலர் பேர் மன நிம்மதிக்காக இவனை மாதிரி ஓடிட்டு இருப்பாங்க, சில பேர் வந்து வெற்றியை நோக்கி ஓடுவாங்க. இது எதுவுமே இல்லாத ஒரு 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 ஓட்டம் ஒருத்தர் ஓடி இருக்காங்க, ஒருத்தர் இல்லை அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தா இந்தியாவில் ஏகப்பட்ட பேர் எப்பட்றா இதுன்னு சொல்லிட்டு ஒரு 4 days எனக்கு தூக்கமே வரல. இப்படி ஒரு லைஃப்பை நம்மளாலாம் வாழ முடியுமா, ஏன் இப்படி ஒரு லைஃப்பை இவங்கெல்லாம் வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தது. அதுதான் இந்த கதையோட
ம்.
கிளைமேக்ஸ் அது. ஸோ இப்படி ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்றதுக்கு இங்கே என்ன நடந்துச்சு, நம்ம ஊரில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதை.
சரி, பாலா வந்து டான்ஸ்லேயும் சரி, தம்பி ஆரம்பத்துல நல்லா டான்ஸ்லாம் ஆடுறியாடா, எப்படிரா?
சும்மா நான் ஆனுவல் டேல ஆடி ஆடி அப்படித்தானே.
அச்சோ!
நீ வேற நல்ல, இவன் எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துட்டே இருப்பான். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் 498 மார்க் வாங்கியிருக்கான்.
ஐயய்யோ!
ஆமா.
டேய் என்னடா அவன் இவ்வளோ படிச்சிருக்கான் அப்படின்னு இதே அவன் பண்ணிகிட்டே இருக்கிற பரபரப்பா.
சும்மா ஏதாவதுண்ணே ஜாலியா.
அது அதாவது உன்ன மாதிரி ஒரு பையன் அவ்வளோ நல்லா படிப்பாங்கிறத பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டான் தெரியுமா?
நானே யோசிச்சிருக்க மாட்டேன். அதான்.
டேய் சும்மா நீ அப்படியே
சரி.
ஐயோ!
தன்னட என்னோட நிஜமாலுமே அவ்வளோ நல்லா படிப்பியாடா நீ?
ஆமா. இல்லண்ணே. ஆக்சுவலா சும்மா ஒரு நான் படிப்பேன். அப்ப ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்சம் ஆக்டிவிட்டி அதிகமா இருந்துச்சு. நான் கடைசி ரிவிஷன்ல ரொம்ப மார்க் கம்மியா எடுத்துட்டேன். சொந்தக்காரங்கலாம் ரொம்ப கலாய்ச்சாங்க எங்க அம்மாவ. கடைசியா "எப்பா 400க்கு மேல எடுத்துட்டு என்ன வேணா பண்ணுப்பான்னாங்க. நானும் உட்காந்து இந்த 50 நாள் ஜாலியா படிச்சேன். பார்த்தா வரும்போது பார்த்தா அந்த ரிசல்ட் அன்னைக்கு காலைல 8:45க்கு ஃபோன் வருது. உங்க பையன ஸ்கூலுக்கு அனுப்புன்றாங்க. என்ன உங்க பையன் 490 மார்க் எடுத்திருக்கானோனே, எங்க அப்பா 419 நினைச்சிட்டாரு. பரவாயில்ல நான் நல்ல மார்க் 400 மேல எடுத்துட்டானே சூப்பர் ஜாலியா வாங்கடா கறியை வெட்டுற ஆட்டன்ற மாதிரி நேரா கிளம்பி ஸ்கூலுக்கு போனா ஸ்வீட்லாம் வச்சுட்டு வெயிட் பண்றாங்க.
அப்பவும் நல்ல மார்க்குடா.
யாருக்குன்னு கேட்டா உனக்கு தான்றாங்க. நீ 490டா ஸ்கூல் டாப்பர்னாங்க. ஆக்சுவலாக 8th வரையும் 8th 7th நல்லா படிப்பேன். நான் திடீர்னு படிப்பேன், திடீர்னு ஒரு எக்ஸாமில் கம்மி மார்க் எடுத்துருவேன். ஸ்போர்ட்ஸுக்கு போயிருப்பேன். கிளாஸ் அட்டன் பண்ணால் நல்லா படிச்சிருவேன். அப்படிதான்.
ஸ்போர்ட்ஸ்லேயும் பரபரப்பா இருந்தியா?
ஆமாண்ணே, நான் பால் பேட்மிண்டன் ஸ்டேட் வின்னர்ண்ணே.
டேய்
ஆமாம், என்கிட்ட ஃபார்ம் 2 இருக்குது.
என்னடா அவன்?
ஆம்.
ஆனால் ஆக்சுவலி நீ இப்போ சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது. உங்கள் அம்மா சொன்ன ஒரு ஒன்று வந்து எனக்கு எப்போவுமே மைண்டில் வந்துட்டே இருக்கும்.
ம்.
என் பிள்ளைய தூக்கி தண்ணியில் போட்டிங்கன்னா நீந்துவான், தரையில் போட்டிங்கன்னா நடப்பான், வானத்தில் போட்டிங்கன்னா பறப்பான் அப்படின்னு.
ம்.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
So cute.
எப்பட்றா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. நிஜமாலுமே நீ பெரிய ஆளாக இருப்ப போல இருக்கேடா.
அச்சச்சோ! அண்ணே சும்மாண்ணே.
இல்லை, ஒரு அம்மானா ஜென்ரலாக ஒரு கேமரா முன்னால் நின்று அவ்வளோ லைட்டில் பேசணும்னா எனக்கே தெரியலிங்க அப்படின்னு கூச்சம். அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அதை சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அதை கேட்கும்போதும். உங்கள் அம்மாவுக்கு உன் மேலே எவ்வளோ ஒரு கான்ஃபிடன்ஸ். நீ என்னடா நான் பேட்மிண்டனுங்கிற டான்ஸுங்கிற, நல்ல விஷயம்டா தம்பி.
அண்ணே அப்படி பண்ணது தானே அது.
அப்படியா, சூப்பர்ரா.
ம்.
சரி, அடுத்தா என்ன ஐடியா வச்சிருக்க நீ? மக்கள் நல்லா நிறைய பேர் உன் மேலே பயங்கரமான நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ம்.
பாலா அரசியலுக்கு வரட்டும், அப்புறம் எங்கள் அண்ணன் வரட்டும்.
அய்யய்யோ!
என்னடா யோசிச்சிருக்க, என்ன பண்ண?
அரசியல் அளவுக்குலாம் எனக்கு அறிவு இல்லண்ணே. கடைசி வரையும் நல்ல செயல் செஞ்சுட்டே போகணும். அரசியல் நமக்கு தெரியாதுண்ணே.
எப்படி மக்கள்கிட்ட நீ ஜென்ரலாக வந்து யாரும் எனக்கு ஸ்பான்சர்லாம் கூட பண்ணாதீங்கன்னு சொல்லிடுற, எப்படி இதெல்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ம். ம். அதுக்கு அப்பதானே ஓட முடியும். ஒருத்தன் காசு எனக்கு குடுத்துட்டாங்கன்னா நான் உட்காந்துருவேன். இன்னொருத்தன் காச வாங்கி நான் பண்ணிட்டேன்னா, அது மைண்ட் எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. இப்ப நான் உழைச்சு பண்ணும்போது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. அது அது அப்படி வாங்கி பண்றது எனக்கு தெரியல. அது தப்பு கிடையாது. ஆனா நான் அப்படி பண்றது கிடையாது. ஏன்னா மத்தவங்க காச வாங்கி பண்ணி எங்க வீட்ல சொன்னாங்க எங்க அம்மா, மத்தவங்க காச வாங்கி நீ பண்றதுக்கு நீ எதுக்குப்பா? அவங்களே இருக்காங்களே. எதுக்கு அவங்க அவங்க பேர போட்டுக்கிட்டு இனிஷியல் வந்து போட்டுக்கிற மாரி அது. அது வேணாம். நீ சம்பாதிக்கிறது நீ பண்ணு. அது பிரச்சனையே கிடையாது. யார்ட்டயும் வாங்கி பண்ணாத.
நீ ஏதாவது ட்ரஸ்ட் மாதிரி ஏதாவது வச்சிருக்கியா தம்பி?
ஒண்ணுமே கிடையாதுண்ணே.
இல்லை அப்புறம்
ட்ரஸ்ட்டே கிடையாது. இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான். வேற ட்ரஸ்ட்.
எல்லாத்துக்கும் ஒரு கவுண்டர் வேற வச்சிருப்பாங்க எதை கேட்டாலும். நாளைக்கு gandhi kannadi ரிலீஸ் ஆகுது. ஏற்கனவே ஷெரீஃபு, பாலா, நமிதாலாம் வந்து பயங்கர பில்டப் சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு படம் வரது.
அண்ணா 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 பில்டப் பண்ணலாம் இல்லண்ணா. அண்ணா ஐயோ.
என்னடா தம்பி நல்லா வந்திருக்கும், மக்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
என்ஜாய் பண்ண. ஆமாண்ணே ஆமாண்ணே. நீங்க கொடுக்குற பில்டப் பயமா இருக்குண்ணே.
தம்பி உனக்கு வந்து தமிழ்நாட்டில் லவ் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால நீ தைரியமாக நீ என்ன பண்ணாலும் நம்ம வீட்டு பையனாக ஏற்றுப்பாங்க.
ஐயோ.
ஸோ இந்த அன்புங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நீ அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு தெரியும். அதனால இப்போ நீ மக்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயம்,
gandhi kannadi இது என்னுடைய படம் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய படம். ஏன்னா அந்த படத்தோட டைட்டில் கார்ட்லேயே ஓப்பனிங் thanks கார்டில் வந்து தமிழ்நாடு மக்களுக்கு நன்றின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சிருப்போம்.
வெறும் பாலனோட அதாவது டைட்டில் கிட்ட
ஐயோ வெறும் பாலா, அறிமுகம் பாலா, அவ்வளோதான்.
ஒரு
அறிமுகம் பாலா தானா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஐயோ பக்கு பக்குன்ற நான் கேட்கும்போது. அதான் ஓப்பனிங்கே தமிழ்நாடு மக்களுக்கு நன்றின்னு தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதான் உண்மை. ஏன்னா தமிழ்நாடு மக்களுடைய அன்பு பாசம் தான் அந்த படமாக வந்து நான் பண்ணுறதுக்கு எனக்கு எல்லாமே கொடுத்தது அவங்க தான். என்னுடைய முதல் படம். ரொம்ப ரொம்ப நல்லா ஹானஸ்ட்டாக வேலை செஞ்சுருக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஃபேமிலியோட குடும்பமாக பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுற படமாக இருக்கும். மறக்காமல் செப்டம்பர் 5 gandhi kannadi தேட்டரில் போய் பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you. நீங்கள் எல்லாம் நான் லவ் you.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரேடியோ சிட்டி தமிழ்.